ராகுல் காந்தியிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்ட மோடி, அவமானத்தில் தலைகுனிந்த பாஜக. அதாவது கர்நாடக மாநிலத்தில் 400 பெண்களை வன்கொடுமை செய்த ஹசன் எம்பி பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு பிரச்சாரம் செய்து வாக்கு கேட்ட பிரதமர் நரேந்திர மோடி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் மதசார்பற்ற ஜனதா தளத்தை சேர்ந்த ஹசன் எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா 400 பெண்களை வன்கொடுமை செய்து அதனை வீடியோ எடுத்து வைத்துள்ளார். அவருக்காக மக்களிடம் வந்து வாக்கு கேட்ட பிரதமர் மோடி அதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மிக கட்டாயமாக பேசியிருக்கிறார். கர்நாடக மாநிலம் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய ராகுல் காந்தி, மிக மோசமான பலாத்காரம் குற்றவாளிக்கான வாக்கு கேட்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடி இந்நாட்டில் உள்ள பெண்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் முதல்வரும் மதசார்பற்ற ஜனதா தளத்தின் தலைவருமான தேவகவுடாவின் பேரனான பிரஜ்வல் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் சிக்கியுள்ளார். இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த மாநில அரசு சிறப்பு விசாரணை குழுவை அமைத்துள்ளது. 33 வயதாகும் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரஜ்வல் பல பெண்களை வன்கொடுமை செய்தும் வீடியோக்களில் சமூக வலைதளங்களில் கடந்த சில நாட்களாக வேகமாக பரவி வருகிறது. இவர்தான் ஹசன் தொகுதியில் நடைபெற்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர். அதாவது பாஜகவின் அனைத்து தலைவர்களுக்கும் பிரஜ்வல் ஒரு வன்கொடுமை குற்றவாளி என்று தெரிந்திருக்கும். ஆனால் அவர்களும் பிரஜ்வலுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கிறார்கள். இந்தியாவின் ஒவ்வொரு பெண்ணையும் பிரதமர் மோடி இழிவுபடுத்துகிறார் என பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எனவும் அனைவரும் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று உலகிலேயே ஒரு பாலியல் வன்கொடுமை குற்றவாளியாக வாக்கு சேகரிப்பது இவர்களை தவிர வேறு யாரும் இருக்காது என்று ராகுல் காந்தி கூறியுள்ளார். இதுதான் பாஜகவின் அடையாளம். ஆட்சிக்கு வருவதாக அவர்கள் யாருடனும் கூட்டணி வைத்துக் கொள்வார்கள், என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்று ராகுல் காந்தி கடும் சாடியுள்ளார். இந்த நிலையில் ராகுல் காந்தியின் இந்த குற்றச்சாட்டு அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதனால் பொதுமக்கள் இடையே தேர்தல் நேரத்தில் தங்களுக்கான ஓட்டுகளை இழக்க வேண்டாம் என்ற முடிவு எடுத்த மோடி இதனால் இந்த முடிவை வாபஸ் வாங்க உள்ளதாகவும் மேலும் பிரதமர் மோடி மன்னிப்பு கேட்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது.
ஓட்டுக்காக மட்டுமே இத்தகைய செயலில் modi இறங்கி உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.